Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
அன்றுடைய நல்ல நாமத்திலே தொலைக்காட்சியிலும் திருச்சபையிலும் தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஊழியமானது முற்றிலும் தாய் தகப்பன் இல்லாத ஏழை எளிய பிள்ளைகளுக்காக முற்றிலும் பார்வையற்ற என்னை கொண்டு அரசு அங்கீகாரத்தோடு செய்யப்படுகிற ஊழியம். இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்க, நீங்கள் கொடுக்குறீங்க. மற்றவர்களிடத்திலும் இந்த ஊழியங்களை குறித்து அறிமுகம் செய்து வைக்க உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு காரியம் உண்டு. மாதத்தில் 4வது சனிக்கிழமை கிட்டத்தட்ட 66 குடும்பத்திற்கு, ஏற்கனவே 60 குடும்பத்துக்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 6 குடும்பம் புதுசாக வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. ரொம்ப மோசமான கண்டிஷன்லேயே தேவை உள்ள குடும்பங்கள், அவர்களையும் நாங்கள் இணைத்து கொண்டிருக்கிறோம். அதற்காக அதனுடைய தேவைகளுக்காக நீங்கள் ஜெபித்துக்கொள்ள உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். இப்பொழுதும் உங்களுக்காக நான் ஜெபிப்பதற்கு முன்பதாக ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
இந்த நாளிலே ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என்ன பேசலாம் என்ன பேசலாம் அப்படின்னு. எங்கே பார்த்தாலும் என் காதிலே ஒலிக்கின்ற சத்தம், ஏதோ வாழ்க்கை போகுது, ஏதோ சம்பாதிக்கிறோம், ஏதோ சாப்பிட்றோம், ஒரு ஆசீர்வாதம் இல்லாதது போலவே தெரியுது. ஆனால் ஒரு கூட்டம் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாகவே இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டவங்க கஷ்டப்பட்டவங்களாகவே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற சத்தம் என் காதில் கேட்குது. நிறைய பேர் என்கிட்ட தொலைக்காட்சியில் பார்த்துட்டு தொலைபேசியில் பேசுகிறாங்க. ஏன் சலூன் கடையில் கூட நான் ஒரு நாள் உட்காந்து ஷேவ் பண்ணி கொண்டிருக்கும்போது என்னுடைய செய்தி அங்கே ஓடிக்கொண்டிருந்தது, இளம் பிராயத்தில் நுகத்தை சுமப்பது மனுஷனுக்கு நல்லதுன்னு. அப்போ கூட ஒருத்தர், அவருக்கு புரிஞ்சாரோ புரியலையோ தெரியல, ஆனால் ஒரு வார்த்தை சொன்னார் திரும்பவும், கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கான், ஆசீர்வதிக்கப்பட்டவன் ஆசீர்வதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறான். சரி, எது எப்படி ஆனாலும் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இன்னும் நமக்கு வராததற்கு சில குறைவுகள், சில காரணங்கள், சில காரியங்கள் நமக்கு நிச்சயமாய் உண்டு. அதைத்தான் நாம் பார்த்து ஜெபிக்க போகிறோம். எண்ணாகமங்களின் புத்தகம் 24வது அதிகாரம் முதல் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம்.
கர்த்தருக்கு பிரியம்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வார்த்தையை சொன்னது யாரு அப்படின்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், பிலேயாம் என்கிறதான ஒரு மனிதன். அவனை குறித்து பின்னாடி அவனே ஒரு சாட்சி சொல்லுவான் பாருங்களேன். ஏன்னா இதுவரைக்கும் அவனுக்கு தெரியாமல் இருந்துச்சு. அதனால தான் 23வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா கழுதை பேசுச்சு. கழுதை பேசுச்சு. இப்போ கூட இந்த கழுதை பேசிட்டு இருக்கு. சரி, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது,
என்று பிலேயாம் கண்டபோது அவன் முந்தி செய்து வந்தது போல.
ஆமேன். இதான் இன்னைக்கு நம்ம கவனிக்க வேண்டிய காரியம்.
தேவன் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே பிரியம் கொண்டிருக்கிற தேவன். அவருடைய சந்ததியாக உருவாக்கப்பட்டிருக்கிற எந்த மனுஷனும் கெட்டு போகிறது அவருடைய சித்தம் அல்ல. அப்படி கெட்டு போகிறதுக்கு நம்மை விட வேண்டும் என்றால் இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசை அவர் என்ன செய்ய வேண்டியதில்லை, நசுக்க வேண்டியதில்லை. பிசாசை நசுக்க வேண்டியதில்லை, மரணத்தை ஜெயமாக விழுங்க வேண்டியது இல்லை. ஆனா நமக்குள்ள ஒரு காரியம் அவன் சொல்றான் பாருங்க, இதை அறிந்த பிறகு என்ன சொல்றான் வாசிங்க. இப்ப திரும்ப அந்த வசனத்தை.
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது அவன் முந்தி செய்து வந்தது போல
ஆசீர்வதிப்பதே என்று கண்டபோது அவன் முந்தி செய்து வந்ததைப் போல
நிமித்தம் பார்க்க போகாமல்
நிமித்தம் பார்க்க போகாமல்
வனாந்திரத்துக்கு நேராக தன் முகத்தை திருப்பி தன் கண்களை ஏறெடுத்து இஸ்ரவேல் தன் கோத்திரங்களின்படியே பாளையம் இறங்கி இருக்கிறதை பார்த்தான்.
வனாந்தரத்துக்கு நேராக தன் முகத்தை திருப்பி, ஆமென், பாளையத்தில், ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ண. அப்ப என்ன செய்யறாரு? அவருக்குள்ள ஒரு காரியம் இருந்திருக்கு. நாள் பார்க்கிறது, நிமித்தம் பார்க்கிறது. இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள்னு சொல்றோம். ஆனால் எல்லாரும் வைக்கிற வெள்ளிக்கிழமையிலையும் எல்லாரும் வைக்கிற புதன்கிழமையிலையும் தான் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணுறோம், தோத்திர கூட்டங்களை ஃபிக்ஸ் பண்ணுறோம். யாராவது செவ்வாய்க்கிழமை கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணுறீங்களா? வியாழக்கிழமை கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணுறீங்களா? சனிக்கிழமை ஃபிக்ஸ் பண்ணுறீங்களா? இப்போ ஒரு மாறி போச்சு ஒரு ட்ரெண்டு என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்யா சாயங்காலத்தில். அப்படி தானேயா? அப்படி ஒரு காரியத்தை நாம் செய்கிறதுனால தான் நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் வரமாட்டேங்குது. ஆனால் தேவனுடைய உண்மையான திட்டம் என்ன, உண்மையான நோக்கம் என்னன்னு பார்த்தா, அவருடைய பிள்ளைகள் என்று ஒவ்வொருவரையும் அவர் அறிந்திருக்கிறபடியினால், தெரிந்திருக்கிறபடியினால், ஒவ்வொருவருக்காகவுமே இந்த உலகத்தில் வந்தபடியினால் அவர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தான் பிரியப்படுகிறார். ஏன் அப்படி சொல்றேன்னா, அவருடைய வாழ்ந்த காலத்திலும் அவரை நோக்கி பார்த்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீயாகட்டும், என்னை போன்ற மாற்றுத்திறனாளியாக குறிப்பிடப்பட்டிருக்கிற பர்த்திமேயு ஆகட்டும், இல்லை பெதஸ்தா குளத்தில் படுத்திருந்தவன் ஆகட்டும், நான் ஏற்கனவே ஆராதனையில் சொன்ன சகேயுவாக இருக்கட்டும், யாரையும் ஆசீர்வதிக்காமல் இருந்ததே இல்லை. ஆனால் நம்ம முந்தி செய்த காரியங்கள் நமக்குள்ள இன்னைக்கு என்ன இருக்கு கொஞ்சம் பார்க்கணும், கொஞ்சம் பார்க்கணும். இன்னைக்கு நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. கொஞ்சம் மாடலாக செய்ய பழகிக்கிட்டோம், அவ்வளோதான். எல்லா காரியத்தை விட்டுருக்கோமா அப்படின்னு கணக்கெடுத்து பார்த்தா நிறைய பேர் நிறைய காரியத்தை விடவே இல்லை. கொஞ்சம் மாடலாக செய்கிறோம், கொஞ்சம் தெரியாமல் செஞ்சுக்கிறோம். ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்ப்பார்.
அதை நாம் சரிப்படுத்தி கொண்டோம்னா நிச்சயமாக நமக்கு ஆசீர்வாதத்தை தராமல் இருக்க மாட்டார். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இயேசு சாமி எல்லா நிலைகளிலும் எல்லா காலத்திலும் மனிதனை ஆசீர்வதிப்பதை நோக்கமாய் கொண்டிருந்தார்னு சொன்னேன். அதுக்கு ஒரு வசனம் காமிக்கிறேன் பாருங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் கடைசி அதிகாரத்தில் நல்லா இருக்கும் பாருங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் 24வது அதிகாரம், ரொம்ப அழகான ஒரு காரியம். இந்த அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தை பார்க்கும்போதே அவருடைய நமக்காக பாடுபட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே பேசுகிற ஒரு காரியம். மூன்றாம் நாளில் சொல்லப்பட்டிருக்கு. வாரத்தினுடைய முதல் நாள் கல்லறை என்று கல்லறைக்கு போகிற காரியங்களை குறித்து பேசப்பட்டிருக்கு. நம்ம இதை குறித்து உயிர்த்தெழுந்த நாட்களுக்கு பின்பு நிறைய பேசியிருக்கோம், அதனால தேவையில்லை. அங்கே 37வது வசனத்திலிருந்து ஒரு சம்பாஷணை, ரொம்ப அழகான ஒரு காரியம் அங்கே போயிட்டுருக்கு. சீஷர்கள் என்ன செய்கிறாங்க? நடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. இவர் என்ன செய்கிறாரு? அப்படியே ஊடால ஜாயின் பண்ணுகிற ஒரு காரியம். ஜாயின் பண்ணிட்டு பேசிட்டு சில காரியங்களை அவர்களுக்கு காண்பித்து விட்டு கடைசி நாட்கள் திரும்பவும் வருவேன் என்பதற்கு அடையாளத்தை கொடுத்து பரலோகத்திற்கு ஏறும்போது கூட என்ன செய்கிறார்? 50வது வசனத்தை வாசிக்க கேட்போம், நல்லா இருக்கும் பாருங்க.
பின்பு அவர் பெத்தானியா வரைக்கும் அவர்களை அழைத்து கொண்டு போய்,
பின்பு அவர் பாத்தீங்களா சொன்னல, பெத்தானியா வரைக்கும் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர் கைகளை உயர்த்தி ஆமென்.
தம்முடைய கைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்தார்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. மரண தருவாயிலையும் நம்மளை பார்த்து சொன்னாரு, பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லி நமக்காக வேண்டுதல் செய்தார். அவருடைய ஊழிய காலங்களிலும் எங்கே போனாலும் யாரை பார்த்தாலும் அற்புதங்களை செய்து ஆசீர்வதித்தார். பசியோடு வந்த ஜனங்களுக்கு 5 அப்பம் 2 மீனை கொடுத்து ஆசீர்வதித்தார். நமக்கெல்லாம் தெரியும். மரணத்தை விட்டு எழுந்து விட்டார், ஜெயமாக எழுந்து விட்டார். மீண்டும் அவர் பரமேற வேண்டும். அப்போதும் அவர் என்ன செய்கிறார்? வானத்துக்கு நேராக தன் கரங்களை உயர்த்தி தன்னுடைய சீஷர்களை ஆசீர்வதிக்கிறார்.
அவர்களை ஆசீர்வதித்தார்.
அப்போ நிச்சயமா இதுல இருந்து எனக்கு விளங்குது, இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பதுதான் தேவனுடைய திட்டம், தேவனுடைய சித்தம், தேவனுக்கு பிரியமான காரியம். ஆனா முந்தி செய்த பிலேயாமிடத்தில் இருந்த நிமித்தம் பார்க்கிற காரியங்களைப் போல நம்மிடத்துல இருக்கிற நிறைய காரியங்கள் இருக்கு. அதில் சில காரியங்களை நம்ம பார்த்தோன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யார் ஆசீர்வதிப்பாரு, யார் ஆசீர்வதிக்க மாட்டாருங்கிறதுக்கு. அதில் 51 வசனத்தையும் கூட வாசிச்சிருங்க, அப்படியே முடிச்சிருவோமே, நல்லா இருக்கும் பாருங்க.
அவர்களை ஆசீர்வதிக்கையில் அவர்களை விட்டு பிரிந்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்.
அவர்களை ஆசீர்வதிக்கையில் ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்னைக்கும் அவர் ஆசீர்வதிச்சுட்டு தான் இருக்கிறாரு. இன்னைக்கும் அவர் பரலோகத்தில் இருந்தாலும் பூலோகத்தில் இருக்கிற நம்மை மீண்டும் வருவேன்னு சொல்லிட்டு போனது மட்டும் இல்லை, செயல்படுவதற்கான எல்லா வழிகளையும் நம்ம காட்டி கொடுத்துட்டு தான் போயிருக்காரு. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற குறைவுகள் தான் என்ன செய்யல, மாறல. அல்லேலூயா.
அல்லேலூயா.
மாறுச்சுன்னா இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே பிரியம் என்று சொன்ன தேவன் யாக்கோபை பார்த்து இன்று முதல் நீ யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று சொல்லப்படுவா என்று சொல்லப்பட்டிருக்கிற தேவன், அந்த கோத்திரத்தில் தானே நம்மளும் வந்திருக்கிறோம். நம்ம ஆசீர்வதிக்காம இருப்பது இல்லை. நிச்சயமா ஆசீர்வதிப்பார், நிச்சயமா ஆசீர்வதிப்பார். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது, எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த ஊழியத்துல எல்லாம் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான காரியங்களை பார்க்கிறது என்னன்னா, பழைய சுபாவங்கள், பழைய முந்தி செய்த குறைவுகள் திரும்ப வராமல் பார்ப்பதை நான் ரொம்ப கவனமாக இருப்பேன். ஏன்னா அதுதான் பெரிய ஒரு ஆசீர்வாதத்துக்கு குறைவுக்கு வயாமீடியாவாக காரணமாக போய்விடுகிறது. ஆனால் இன்னைக்கு நமக்கு அது தெரியல. ஆனால் பிலேயாமுக்கு தெரிஞ்சிச்சு. அவன் முந்தி செய்ததை போல. இப்போ அந்த வசனத்துக்கு எடுத்து வாங்க, ரெண்டாவது மூன்றாவது வசனத்திலிருந்து வாசிப்போம். 24 எண்ணாகமம் 24. அவன் முந்தி செய்வதைப் போல நிமித்தம் பார்க்கிறதை விட்டு விட்டு என்ன செஞ்சான்? கண்களை ஏறெடுத்து
தன் கண்களை ஏறெடுத்து இஸ்ரவேல் தன் கோத்திரங்களின்படியே பாளையம் இறங்கியிருக்கிறதை பார்த்தான்.
பார்த்தான்.
தேவ ஆவி அவன் மேல் வந்தது.
ஆமென். இன்னைக்கு சொல்றேன், அவனை விட்டதை போல அவன் முந்தி செய்ததை பின்பு செய்யக்கூடாது என்று தீர்மானித்ததை போல யாரெல்லாம் கண்களை ஏறெடுத்து தேவனை நோக்கி பார்க்க போகிறீர்களோ, இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறவனாய் சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் அவருடைய ஆசீர்வாதத்திலே இந்த ஊழியத்தை நடத்துகிறவனாய் சொல்கிறேன், உங்களுக்குள் தேவ ஆவி வரும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவனை குறித்து அவனே சொல்றான் பாருங்க, தேவ ஆவி வந்தது.
அப்பொழுது தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து
அப்பொழுது என்ன சொல்றாரு வாசிங்க.
பேயோரின் குமாரனாகிய பிலேயாம் சொல்லுகிறதாவது, கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது.
சொல்லுகிறதாவது, ஆமென், கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது. இன்னைக்கு நிறைய கண்கள் அடைபட்டு போயிருக்கு. பழைய சுபாவங்களே பார்த்துக்கிட்டு இருக்கிற கண்களா இருக்கு. இன்னைக்கு கண்கள் திறக்கப்படணும். அவனிடத்துல இருந்தது நிமித்தம் பார்க்கிற ஒரு காரியம் மட்டும்தான், நாள் பார்க்கிற ஒரு காரியம் மட்டும்தான். ஆனால் இன்னைக்கு நமக்குள்ள எத்தனை காரியம் இருக்குன்னு நமக்கே தெரியும். ஒரு ஃபேமஸ் ஊழியக்காரர் டெய்லி டிவியில் பேசுவார், டெய்லி டிவி பேசுவார். அவர் சொல்கிறாரு, எனக்கு பின்னாடி நிற்கிற இந்த சிலையை பாருங்களேன், ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, ஒரே குவாரியிலிருந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறாரு. எனக்கு வேடிக்கையாக இருக்கு. ஏசுசாமி அப்படியே சிலையில் வச்சு பார்க்குறாரு. சிலுவையில் வைத்து பார்க்க வேண்டியவரை சிலையில் வச்சு பார்க்குறாரு. ஆசீர்வாதம் வருமா? வராது. கண் திறக்கப்பட வேண்டும், கண் திறக்கப்பட வேண்டும். இன்னைக்கு அப்படி ஊழியக்காரங்க வழிகாட்டுறதுனால தானே என்னவோ விசுவாசிகளும் இவ்வளோ அழகாக இருக்கு ஒரு ஃபோட்டோ, இவ்வளோ அழகாக இருக்கு ஒரு டாலரு, இந்த தேதியில் இதை வச்சா நல்லாயிருக்கும், இந்த கூட்டத்தை இந்த தேதியில் வச்சா நல்லாயிருக்கும், அப்படியே பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஆனால் நமக்கு வேதம் என்ன சொல்லியிருக்கிறது? கர்த்தர் உண்டு பண்ணின நாள் இதில் மகிழ்ந்து களி கூற கொடுவோம்.
மகிழ்ந்து களி கூற கடவோம்.
உண்மையாகவே அந்த ஊழியக்காரரை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப பெரியவர், ரொம்ப அனுபவசாலி. நம்ம டைரெக்டாலாம் போய் குறை சொல்லிட முடியாது, ஜெபிக்க தான் முடியும். அவர் சொல்கிறார், எனக்கு பின்பாக பார்த்தீங்களா பிரியமானவர்களே அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறார். எனக்கு பின்னாடி இருக்கிற அந்த 100 அடி சிலையை பாருங்கன்னு. அல்லேலூயா. இயேசு சாமி சிலையில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. சரி போகட்டும், கர்த்தருக்கு தோத்திரம். கண் திறக்கப்பட்டவன் பேசுகிறதாவது,
தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு
தேவன் அருளுகிற வார்த்தை கேட்டு,
சர்வ வல்லவரின் தரிசனத்தை கண்டு தாழ விழும்போது கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள்.
ஆமென், விளம்புகிறதாவது, யாக்கோபே உம் கூடாரங்களும் ஆமென். இன்னைக்கு அதே அழகு ஒவ்வொரு கூடாரங்களும் யாக்கோபின் கூடாரமாய் நிச்சயமாய் மாறும். ஆனா என்ன செய்யணும்? அவன் எப்படி முந்தி செய்கிற அந்த நிமித்தம் பார்க்கிற காரியத்தை விட்டானோ, கூட வேலை பார்க்குறவங்களுக்காக என்ன செய்யணும் பிரதர்? செஞ்சு தானே பிரதர் ஆகணும். அக்கா மகன் பிரதர் செஞ்சு தானே ஆகணும். அக்கா மக பிரதர் செஞ்சு தானே ஆகணும். அப்படியா? ஹலோ, கண் திறக்கப்படணும். கண் திறக்கப்படணும். திறக்கப்பட்டா என்ன ஆகும்? யாக்கோபின் கூடாரம் எப்படி இருக்கு பாருங்க, அழகா இருக்கு.
அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும்
ஆமென், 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 ஆமென். அவைகள் பரவி போகிற ஆறுகள் போல,
நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும்.
இன்னைக்கு நம்ம வீட்டில் அப்படியா இருக்கு? முருங்கை மரம் வச்சாலே முளைக்க மாட்டேங்குது. ஏன்னா அதையும் நாள் பார்த்து தானே வைக்கிறோம், அப்படி தானையா? முருங்கை மரம் வச்சாலே முளைக்க மாட்டேங்குது. ஆனால் முந்தி செய்த காரியங்களை விட்டு தேவன் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே பிரியம் என்று கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்தால் உங்க வீட்டில் எப்படி இருக்கும்? கர்த்தர் நாட்டின சந்தன மரம். ஆமென். சந்தன மரமெல்லாம் ஊருக்குள்ள வச்சுக்கிற முடியாதுங்கிறீங்களா? வச்சுக்கலாம். அதையும் கூட பெர்மிஷன் வாங்கினா நீங்கள் கண்டிப்பான முறையில் வைத்துக்கொள்ள முடியும். சரி வாசிங்க. இன்னும் ஒரே ஒரு வசனம் மட்டும்.
தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது.
ஆமென்.
அவர்களுடைய நீர்ச்சால்களிலிருந்து தண்ணீர் பாயும்.
ஆமென்.
அவர்கள் வித்து திரளான தண்ணீர்கள் மேல் பரவும்.
ஆமென்.
அவருடைய ராஜா ஆகாகை பார்க்கிலும் உயர்வான்.
ஆமென், ஆமென்.
அவர்கள் ராஜ்யம் மேன்மையடையும்.
இன்னைக்கு ஏன் மேன்மை வரல? ஏன் உயர்வு வரல? ஏன் சந்தன மரத்தை போல வாசம் இல்லை? ஏன் நீர்ச்சால்கள் இல்லை? எல்லாம் வற்றி போகுது, எல்லாம் வறண்டு போகுதுன்னா பழைய காரியத்தை நிறைய பேர் நிறைய விஷயங்களை மறக்க முடியல. பேச்சில் மறக்க முடியல, செயலில் மறக்க முடியல, சிந்தையில் மறக்க முடியல. ஆனால் சொல்கிறேன், நீங்கள் விட்டா மட்டும்தான் அந்த இஸ்ரவேலுக்கு உண்டாகிற ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்.
என்னுடைய குடும்பம் பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா சிலை வழிபாடு செய்கிற ஒரு குடும்பம் தான். சிலை வழிபாடு செய்கிற குடும்பம் தான். பூஜாரி குணம் தான் குடும்பம் தான் எங்கள் குடும்பம் அப்படி தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி போனீங்கன்னாலும் நீங்கள் கேட்டு பாருங்கள், அந்த கண்ணு தெரியாத ஒரு பாஸ்டர்னு சொன்னால் முக்கால்வாசி பேருக்கு தெரியும். ஆனால் ஒரு சில பெரிய ஆட்கள் அந்த பூசாரி வீட்டு தம்பியா அப்படின்னு கேட்பாங்க. உண்மையாக சொல்கிறேன். ஆனால் அந்த ஒன்றுக்காகவே சில காரியங்களை அந்த ஊரில் இருந்து செய்வதற்கு நான் தவிர்த்து இந்த தென்பழஞ்சி பகுதியில் வந்து சபையை போட்டு கர்த்தருடைய கிருபையினால் இரக்கத்தினால உட்கார்ந்துருக்கிறேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்றைக்கு இதை கேட்கிறேன், இதை பார்க்கிறேன் அன்பான தேவஜனமே, ஆசீர்வாதம் அல்ல, ஆசீர்வாதம் அல்ல அப்படின்னு சொல்றதை விட ஆசீர்வாதங்களுக்கு பிலேயாமுக்குள் இருந்த தடைகளைப் போல, பிலேயாமுக்குள் இருந்த குறைவுகளைப் போல நம்ம கண்ணு திறக்கப்படாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? கொஞ்சம் யோசிக்கணும், கொஞ்சம் யோசிக்கணும். யோசிச்சிங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப பியூட்டிஃபுல் ஆகிடும். சரி, இன்னும் சில பேரை வேதத்திலிருந்து கர்த்தர் ஆசீர்வதித்ததையும் யார் யாரெல்லாம் அவர் ஆசீர்வதிப்பார் என்பதையும் சொல்லிட்டு நான் உங்களை ஆசீர்வதிக்க போகிறேன். நீங்கள் இனிமேலாவது ஓ நமக்குள்ள இருக்கிற இதையும் விடும்போது தேவன் ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்கள் வரணும். ஏன்னா இன்றைக்கி நான் ரொம்ப கடுமையாக வைக்க விரும்பலை. ஏன்னா கர்த்தர் எனக்கு அதை சொல்லலை. இன்றைக்கி உங்களை ஆசீர்வதிப்பது தான் நானும் பிரியப்படுகிறேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
இன்னும் அழகான ஒரு வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சங்கீதத்திலே ரொம்ப இஷ்டமான சங்கீதம்னா 128வது சங்கீதம். இதில் எல்லா வசனமுமே தியானிக்கப்பட வேண்டிய வசனம், அடிக்கிற தடவை தியானிக்கிற ஒரு சங்கீதம். அதில் 4வது வசனத்தை நம்ம கவனிக்காம விட்டுருவோம். அதான் விஷயம். 4வது வசனத்தை வாசிச்சுட்டே மொதல் வசனத்துக்கு போமே, அப்போ தான் கொஞ்சம் விளங்கும். 4வது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 128:4.
இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன்,
இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன். இன்னைக்கு பயம் இருக்கா கர்த்தருக்கு? ஆலயத்துக்கு கூட என்னதான் ஆட்டோ ஒழுங்கு பண்ணி கொடுத்தாலும், பெரிய பெரிய சர்ச்சுகளில் கூட என்னதான் வேன் ஒழுங்கு பண்ணி கொடுத்தாலும், பஸ் ஒழுங்கு பண்ணி கொடுத்தாலும், கஷ்டப்பட்டு உங்களை போல ஆட்களை தொந்தரவு பண்ணி பார்க்கிங்கோட சர்ச்சில் இடத்த போட்டாலும் 8 மணி ஆராதனைனா செகண்ட் பில்லுக்கு தான் ஆள் வருவான். சரி போகட்டும், வாசிங்க. கர்த்தருக்கு அதுலேருந்தே வாசிங்க, முதல்ல இருந்தே வாசிங்க. நாளா இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்.
இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்.
எவ்விதமாய் இப்பதான் பார்க்கணும். முதல் வசனத்திலிருந்து வாசிங்க.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ.
கர்த்தருக்கு பயந்து வழிகளில் நடக்கிறவன், அதான் மெயின். வழிகளில் நடக்கிறவன். அவனுக்கு தெரிஞ்சிச்சு, கண் திறந்தாச்சு. அவனுக்கு தெரிஞ்சிச்சு, முன் செய்தது போல செய்யாம நிமித்தம் பார்க்கறதை விட்டுட்டு கர்த்தருடைய கோத்திரங்களில் இருக்கிற பாளையத்தை நோக்கி தேவனுக்கு முன்பதாக தன் கரங்களை என்ன செய்தான், ஏறெடுக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆனால் நம்ம வாசிக்கிறோம், இதை வேகமாக அவங்க சொல்லிடுவாங்க, மனப்பாடமாக சொல்லிடுவாங்க. இதை கர்த்தருக்கு பயந்து தன் கர்த்தர் வழிகளில் நடக்கிற மனுஷன் பாக்கியவான். அடுத்து வாசிங்க.
அவன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும்.
சாப்பிடுவாய், ஆமென். இன்னைக்கு நம்ம கையின் பிரயாசங்களை தான் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதில் தானே பிரதர் ஆசீர்வாதமே வரமாட்டேங்குது அப்படி சொல்கிற ஆள் தான் நிறைய இருக்கு. ஆனால் ஏன் வரல? நம்முடைய வழிகள் பழைய வழிகளிலே இருக்கிறதா? இல்லை ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தா புது சிருஷ்டியா இருக்கிறதா? இல்லை இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பாதை தேவனுக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டானே, நானும் கண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற இடத்துல இருக்கிறீங்களா? கொஞ்சம் யோசிங்க. கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா அவங்க கையின் பிரயாசம் ஆசீர்வாதமாக மாறிவிடும். இன்னைக்கு நான் சொல்றேன், மாறிடும். இப்போ டிசைட் பண்ணா கூட மாறிடும். இப்போ ஒரு முடிவு எடுத்தா கூட மாறிடும். சரி, கையின் பிரயாசத்தை சாப்பிடுவா, இது உனக்கு நன்மை பாக்கியம் உண்டாயிருக்கும்.
உன் மனைவி
உன் மனைவி எப்படி இருப்பாங்களா?
உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள்.
இருக்காங்களா? இருக்காங்களா? இருக்கணும்னு தாயா ஆசைப்பட்டு கட்டிட்டு வந்தேன், மாறிடுவான்னு நினைச்சையா, மாத்திருவோன்னு நினைச்சையா, மாறலை. காரணம் என்னன்னா, எங்கிருந்து எதை பிடிச்சி வரக்கூடாதுன்னு தேவன் சொல்றாரோ அந்த இடத்துல இருந்தே நம்ம என்ன செஞ்சிருவோம், பொண்ணை கொண்டு வந்துருவோம். அப்படித்தானே? ஆனால் தேவன் திட்டம் தெளிவுமா சொல்லியிருக்காரு. அதை என்னைக்காவது நம்ம நினைச்சு பார்க்குறோமா? இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் இல்லை, பேலியாளிக்கும் விசுவாசிக்கும் சம்பந்தம் இல்லை, அவிசுவாசிக்கும் விசுவாசிக்கும் சம்பந்தம் இல்லை. யோசிச்சு பார்க்குறோமா? வரமாட்டேங்குது. மனைவி கொடியை போல, நீ ஒரு பக்கம் போ, நான் ஒரு பக்கம் போகிறேன், நீ உங்கள் கோயிலுக்கு போ, நான் எங்கள் கோயிலுக்கு போகிறேன். அப்புறம் எங்கிட்ட ஆசீர்வாதம் வரும்? முன்னாடி செஞ்சாங்க, முன்னாடி கஷ்டப்பட்டாங்க, நானும் அதே கஷ்டத்தை படக்கூடாது. ஆண்டவருக்குள்ள இருக்கிற ஒரு பொண்ணா பார்த்து கெட்டுவான், ஆண்டவருக்குள்ள இருக்கிற ஒரு பையனா பார்த்து கெட்டுவான். சரி போகட்டும், வாசிங்க. உன் மனைவி உன் வீட்டோரங்களிலே கனி தரும் திராட்சை செடி கொடியை போல் இருப்பாள்.
திராட்சை கொடி இருப்பாள். உன் பிள்ளைகள்
பிள்ளைகள் ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிற பிள்ளைகளெல்லாம் கேட்டோன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். தாய் தகப்பன் போகிற சபைக்கு போகிற பிள்ளைகள் ஒரு சில மாவட்டங்களில் தான் இன்றைக்கி நிறைய இருக்குது. இந்த நடு பகுதியில் இருக்கிற திண்டுக்கல், கரூர், சேலம் இந்த மாவட்டங்கள்லாம் நான் ஊழியத்துக்கு போகிறதுனால தெரியும். எத்தனையோ பேரே தெரியாத சபைகள். போட்டோம். சரி, வாசிருங்க வசனத்தை.
உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள்.
உன் பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் இருப்பார்கள்.
இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்.
இதோ கர்த்தருக்கு மனுஷனமாய் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். இவ்வளவு நடக்கணும்னா முதல்ல என்ன செய்யணும்? கர்த்தருக்கு பயந்து கர்த்தர் பிரியமாய் இருக்கிற காரியம் எது என்பதை அறிந்து அவன் நிமித்தம் பார்க்கிறதை விட்டதை போல நீங்கள் அவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கணும்.
நடக்காம எனக்கு பிள்ளையே உண்டாகலையா, தொழிலில் விருத்தியே இல்லையா, வீடு கட்டின வீடு கட்டின மாணிக்கே இருக்கியா. நமக்குள்ள சரிபட வேண்டிய விஷயம் என்ன இருக்கு, அதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய ஆண்டவர்கிட்ட நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், இந்த நிலைமையிலே நான் இருந்தால் கூட போதும். உண்மையாக சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன், பெரிய வசதியெல்லாம் நான் என்றைக்குமே ஆண்டவர்கிட்ட கேட்கவே மாட்டேன். ஆனால் வேற சில காரியங்கள், முந்தி செய்த போல காரியங்கள், பழைய சுவாவங்கள் மட்டும், கெட்ட வார்த்தை பேசுறது, கடுஞ்சொற்களை வீசுறது, முரட்டாட்டமாக மற்றவனை பழி வாங்குறது, எரிச்சலான காரியங்களை பேசுறது, நாள் பார்த்தே கூட்டத்தை நடத்துறது, இதெல்லாம் நான் செய்யக்கூடாதுன்னு ஒவ்வொரு நாளும் கர்த்தர்கிட்ட கேட்பேன். அப்படி செய்யும்போது என்ன செய்யுது, எனக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் வருது. அதில் இன்னும் 2 வசனம் இருக்கு பாருங்க, நல்லா இருக்கும் பாருங்க. அடுத்த பேப்பரை திருப்ப வேணாம், தொடர்ந்து வாசிங்க, நல்லா இருக்கும் பாருங்க.
கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார்.
ஆமென், ஆமென். அதுதாங்க அவருடைய பிரியம். அங்க சொன்னாரு, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம். இங்க சொல்றாரு, நீ பயந்து வாழும்போது, அவருடைய வழிகளில் நடக்கும்போது உன்னை எங்கிருந்து ஆசீர்வதிப்பாரா?
சீயோனிலிருந்து.
சீயோனிலிருந்து. சீயோன் எப்படி இருக்கும்? எருசலேம் மலைகளாலே சூழப்பட்ட ஒரு அழகான பகுதி. நம்ம வீடு இன்னைக்கு எப்படி இருக்கு? முள்ளு காடுகளால சூழப்பட்டிருக்கு. ரூம் காடு பிரதர், அதுக்குள்ள ஒரு வீட்டை கட்டிவிட்டேன் பிரதர். இன்னைக்கு நீங்க சொல்லணும், இல்லை இல்லை, என் வீட்டையும் கூட, என் வீடு காடாக இருக்கிற வீடையும் கூட ஒரு அழகான பூஞ்சோலையாக மாற்ற அவரால் முடியும். எனக்குள்ள இருக்கிற குறைவுகள், எனக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், எனக்குள்ள இருக்கிற பழைய சுவாபங்களை நான் மாற்ற போறேன். அவருக்கு ஆசீர்வதிப்பது தான் பிரியம். ஆனால் எனக்குள்ள இருக்கிறத நான் சரி பண்ணும்போது செஞ்சிருவார். நம்பணும், கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார்.
நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய்.
ஆமென், ஆமென்,
நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்குண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய்.
ஆமென். பாத்தீங்களா, இன்னைக்கு எந்த குடும்பத்திலையும் ரொம்ப முழுசா சமாதானம் இருக்கான்னு ஒரு கேள்விக்குரிய ஒரு ஐயம்தான் இருக்கு. என்ன காரணம்னா, எங்காவது ஒரு மூலையில வீட்டுக்குள்ள பழைய சுவாபம் ஒளிஞ்சிருக்கு. எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை பார்க்குற இடத்துல பழைய சுவாபம் மறைஞ்சிருக்கு. ஊழியத்தில் கூட பாருங்க, பழைய சுவாபம் மறைஞ்சிருக்கு. நிறைய இருக்கு, நிறைய பேர்கிட்ட இருக்கு. ஆனால் நான் சொல்றேன், இதையெல்லாம் சரி பண்ணும்போது சீயோனின் ஆசீர்வாதம், எருசலேமின் வாழ்வு, இஸ்ரவேலுக்கு உண்டாகிற ஆசீர்வாதம் நிச்சயமா வரும், நிச்சயமா வரும். இதை பார்க்கும்போது சங்கீதம் 115 கூட அவர் ரொம்ப அழகாக தான் சொல்றாரு. நம்மளை தான் சொல்லியிருக்காரு, நம்மளை தான் சொல்லியிருக்காரு. இந்த சங்கீதமெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சங்கீதம் தான். ஆனால் ஆசீர்வாதம் வரல வரலங்கிறத கேள்விப்படுறதை விட இதை படிச்சுட்டு இவ்வளவும் சொல்லியிருக்கிறீங்க, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்னிடத்துல இருக்கிற தடைகளை உடைச்சு போடுங்கன்னு கேட்கணும், மாத்துங்கன்னு கேட்கணும். கேட்டால் வரும். அவர் எப்படிப்பட்ட தேவன்? 12ஆம் வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 115 12ஆம் வசனத்தை.
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். நிச்சயமா எந்த மனுஷனையும் அவர் நினைக்காம இருக்கிறது இல்லை.
அதனால தான் நம்ம பாடுறோம், தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிருங்க, நீங்கள் மறந்தா நான் எங்கேயா போவேன், நீங்கள் நினச்சாதான் எனக்கு ஆசீர்வாதம். உண்மையாகவே அவர் நினைக்கிற தெய்வம் தான், ஆசீர்வதிக்கிற தெய்வம் தான். ஆனால் உங்களுக்குள்ள விட வேண்டிய காரியங்கள் என்ன செய்யணும்? விட பழகணும். சரி வாசிங்க தொடர்ந்து. அடுத்த வசனம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், 13 வசனம்.
இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார்.
ஆமென். இங்கேயும் தெளிவாக சொல்லியிருக்கு பிரதர், தெளிவாக சொல்லியிருக்கு. அங்கே சொல்லியிருக்கிறார்ல பிலேயாம் சொன்னா இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம். இங்க சொல்லியிருக்கு இஸ்ரவேல் குடும்பத்தை அவர் ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார்.
அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற
கர்த்தர் இங்கே பார்த்தீங்களா, நம்மக்கிட்ட இன்னைக்கு நிறைய குறைவுகளுக்கு காரணமே தேவ பயமே இல்லைங்க. தேவ பயம் இல்லை. சர்ச்சுக்குள்ளேயும் கூட உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு ஸ்டேட்டஸ் போடுற ஆள் கூடி போச்சு. சர்ச்சுக்குள்ளேயும் உட்காந்துக்கிட்டு கூட இன்னைக்கு மெசேஜ் அனுப்பிக்கிட்டு உட்காந்துருக்கிற ஆள் கூடி போச்சு. என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், இப்படி சொல்லி பிரசங்கம் பண்ணும்போது இப்படி ஒரு வார்த்தையை சொன்னோடனே ஒருத்தர் சொன்னார், யோ பாஸ்டரே செல்லை பார்த்து தான் என் மெசேஜ் ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்னாரு. ரொம்ப வேடிக்கையாக தான் இருந்துச்சு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன செய்யறது, இருதயத்தில் வார்த்தையை ஒளிச்சு வைக்க முடியல. நிறைய பேர் இன்னைக்கு அப்படி தான் போயிட்டு இருக்கு. சரி போகட்டும், தொடர்ந்து வாசிங்க, நல்லா இருக்கும் பாருங்க. இன்னும் ஒரு வசனத்தை மட்டும்.
கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார்.
ஆமேன், ஆமேன், ஆமேன்,
கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார்.
ஆமேன். போதும். குறைவில்லாத ஆசீர்வாதம் கண்டிப்பாக வரும். ஒன்று, அவருக்கு பயப்படணும். இன்னொன்று, அவர் முந்தி செய்த காரியங்கள் நம்மிடத்துல இருக்கிறது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இங்கே கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அவர் யாரா இருந்தாலும் வேதங்கள் இன்றிய கிருபையாய் அன்பை பொழிவேங்கன்னு சொல்லி பாடுறோம் இல்லையா பழைய பாட்டு. அதே போல இங்கே சொல்லப்பட்டிருக்கு பாருங்களா, திட்டமும் தெளிவுமா கர்த்தர் சிறியோரையும் பெரியோரையும் கர்த்தருக்கு பயந்த யாவரையும் ஆசீர்வதிப்பார். அதுக்கப்புறம் சொல்றாரு பாருங்க, உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். எல்லாம் அப்படியே ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுமா? சோராமல் ஜெபித்திட ஜெபாவி வரம் தாருமே, தடையாகும் அகற்றிடுமே, தயை வேண்டி உம் பாதம் வந்தே. இன்னைக்கு ஜெபித்து என்ன தடை நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு காரணமாக இருக்கிறதோ அதையெல்லாம் நம்ம சரிப்படுத்திக் கொள்ள போகிறோம். அவன் கண்களை ஏறெடுத்து பார்த்தம்போது எப்படி யாக்கோபுடைய கூடாரம் அப்படியே சந்தன மரத்தின் வாசல், அப்படியே நீர்ச்சால்கள் அப்படியே தெரிஞ்சிச்சோ, நதி ஓடுற அழகை பார்த்து ரசிச்சானோ. நீங்கள் அப்படியே 8ஆம் வசனம் வரைக்கும் வாசிச்சு பாருங்க தெரியும். 24:8 வரைக்கும் நீங்கள் வாசிச்சு பாருங்க தெரியும். அதே சமாதானம், அதே கிருபை, அதே இரக்கம், அதே தயவு. நீங்கள் ஜெபிக்கும் போது உங்களுக்குள்ள ஆசீர்வாதம் பெற முடியாதபடிக்கு இருக்கிற எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைத்து போடுகிறார். நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அந்த இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தேவன் பெரியண்ணா, ஆரோன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியண்ணா. நீர் ஆசீர்வதிக்கிற பாத்திரமாகவே இன்றளவுக்கு இருக்கிறதை, அநேக பேரை ஆசீர்வதிக்கிறதை நான் பார்க்கிறேன்னா எனக்கு அந்த ஆசீர்வாதம் வேணும்னு கேளுங்க.
இப்போ குடும்பத்தில் வர வேண்டிய எல்லா காரியங்களையும் கர்த்தர் இந்த டிசம்பர் மாத இறுதிக்குள்ளாக கண்டிப்பாக கொடுத்து நிச்சயமா உங்களை ஒவ்வொருத்தரையும் சாட்சியாக ஆசீர்வாதத்தின் காணிக்கைகளை, தோத்திர காணிக்கைகளை உங்க சர்ச்சில் படைக்கும்படி. நல்லா கவனிங்க, ஏன் சர்ச்சில் இல்லை, உங்க சர்ச்சில் இதை பார்க்கிறவங்க, நம்முடைய சபையில் இருக்கிறவங்க நம்முடைய சபையில படைக்கும்படி தேவன் கிருபை செய்வார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் உங்க வீட்டில் ஒரு சந்தன மரத்தை போல வாசனை வீசுகின்ற ஒரு வீடாய் கர்த்தர் மாற்ற போகிறார். அல்லேலூயா. அன்றைக்கு ஏதேன் தோட்டத்திலே ஒரு நதி பாய்ந்ததை போல உங்க வீட்டுக்குள்ள அவருடைய ஜீவ நதி பாய்ந்தோடுகிற ஒரு சந்தோஷத்தை, சமாதானத்தை கொடுக்க போகிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவன் தருகிற ஆசீர்வாதம் உங்களுக்குள்ள வந்து மனுஷீகத்தினால் நீங்க அடைந்திருக்கிற எல்லா வேதனைகளையும் எடுக்கிற ஆசீர்வாதமாய் மாற போகிறது. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. விசுவாசத்தோடு அப்படியே சொல்லி காத்துருங்க. இன்னைக்கு அவருடைய கல்வாரி அன்பை நினைத்து பார்த்து, அப்பா பிதாவை என்னை நடத்தும் போது, என்னை நடத்துங்கன்னு கேட்கும்போது என்னை நடத்தி இருக்கிறதை நாம் ஆராதித்து இருக்கிற தேவன் உயிருள்ளவராக உண்மையுள்ளவராக இருக்கிற தேவன். அவர் பொய் சொல்கிறதற்கு மனிதன் அல்ல, மனம் மாறுகிறதற்கு மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருக்கிறது இல்லை என்று இந்த பிலேயாமை கொண்டே சொல்ல வைத்த தேவன் இன்னைக்கு சொல்றார். அதே பிலேயாம் நான் முந்தி செய்ததை அவன் விட்டான் என்று சொல்லி பார்த்தோம். அவன் விட்டபோது அவனுக்கு திரும்ப வந்தது என்றால், இன்னைக்கு நீங்க விடுகிற எல்லா காரியத்திலும் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வழிகளில் நடக்கும்போது நீங்க செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படும், நீங்க செய்கிற ஊழியம் ஆசீர்வதிக்கப்படும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், உங்களுடைய பிள்ளைகளுடைய எந்த காரியமா இருந்தாலும் சரி ஆசீர்வதிக்கப்படும். கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவன் பிரியமாய் இருக்கிறான் என்று பிலேயாம் கண்டான். நானும் கண்டேன். இதுவரைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இப்பொழுதும் அதே தேவன் என் மத்தியிலும் இருக்கிறபடினால், என்னையும் அவர் ஆசீர்வதிக்கிற விரும்புகிற தேவனாக இருக்கிறபடினால், அவர் சிறியோர் பெரியோர் ஆரோன் குடும்பத்தாரை, மோசே குடும்பத்தாரை, இஸ்ரவேல் குடும்பத்தாரை என்று சொல்லி இருக்கிறபடினால் என்னையும் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி தொழிலுக்காக, குடும்ப வாழ்க்கைக்காக, பிள்ளைகளின் திருமணத்திற்காக, கர்ப்பத்தின் கனிக்காக, பிள்ளைகளுடைய ஹையர் ஸ்டடிக்காக, ஆண்டவரே ஊழியத்தின் தேவைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் ஆசீர்வாதத்தை நோக்கி காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதித்து, நீங்க பலப்படுத்தி, நீங்க காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, Kepudur branch, State Bank of India, account number 33864246482, IFSC code SBIN0015569.
உங்களது 24 மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், 2/26 SP Natham அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, Madurai மாவட்டம் 625706. Phone number 9360383940. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.